ஆணுக்கு எதுக்கு அழகு, ஆணாக இருப்பதே அழகுங்கிற காலெல்லாம் மலையேறி போயிடுச்சுங்க. இப்போல்லாம் பெண்களுக்கு போட்டியாக தங்களை அழகுபடுத்தி கொள்றதுல ஆண்களும் களை இறங்கிட்டாங்கங்கிறது தான் உண்மை. ப்ளீச்சிங், ஃபேஷியல், ஹேர் கட், ட்ரெஸ்ஸிங்னு ஆண்கள் தங்களோட தோற்றப்பொலிவை நாளுக்கு நாள் மேம்படுத்தி கொள்ள தான் விரும்புவாங்க. ஸோ பாய்ஸ், உங்களோட ஸ்கின் கேரில் கொஞ்சம் கேர் எடுத்தாலே உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் அதிகரிக்கும், உங்களோட ஃபேஸுமே பொலிவடையும். நம்பர் 1, சர்மம். ஆண்களோட சர்மம் ரொம்ப கடினமானதாக இருக்கும். இதை மென்மையாக்குறதுக்கு சந்தன பொடியோட பாதாம் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி முகத்தில் பூசிட்டு வரலாம். சுத்தமான தெளிவான சர்மமே ஆரோக்கியமான சர்மம்ங்க. முகம் வறட்சியாக இருந்தால் ஆலிவ் ஆயிலோட கொஞ்சம் லெமன் சாறு கலந்து முகத்தில் தடவிட்டு வந்தீங்கன்னா சரும வறட்சி நீங்கும். சன்லைட்டில் முகம் வாட்டமடையாமல் இருக்க சருமத்தை உரிய வகையில் பாதுகாக்கணுங்க. முகம், கை, கழுத்து பகுதியில் தரமான சன்ஸ்க்ரீன் லோஷன்ஸ்களை யூஸ் பண்ணுங்க. வெயிலில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சன்ஸ்க்ரீன் இருக்கிற ஃபேர்னஸ் க்ரீம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சன்ரேஸ், சூரிய கதிர் தாக்கத்திலிருந்து கண்களை பாதுகாத்துக்க சன்கிளாசஸ் யூஸ் பண்ணலாம். கண்ணுக்கு கீழே உங்களுக்கு கருவளையம் இருந்தால் அதுக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுங்க. தேவைப்பட்டால் பார்லருக்கு கூட போய் ஐ மசாஜ் எடுத்துக்கோங்க. முக்கியமாக நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சு இருக்காமல் சீக்கிரமாக தூங்கி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிங்கன்னா உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் ரொம்ப நல்லது. மனம் ஆரோக்கியமாக இருந்தாலே அது நம்ம முகத்தில் பிரதிபலிக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா முகப்பரு பிரச்சனை இருக்கும். அதுக்கான தீர்வு உங்கள் வீட்டிலே இருக்குங்க. சந்தனம், சாதிக்காய், மிளகு இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி அந்த விழுதை உங்களோட பருக்கள் மேலே தடவி வந்தீங்கன்னா பருக்கள் மறைய ஆரம்பிச்சிடும். பருக்கள் வந்த வடுமே காணாமல் போயிடும். அடுத்து சுத்தம். தினமும் படுக்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிக்கோங்க. அன்றைக்கி தினம் முழுக்கும் நீங்கள் அலைஞ்ச அந்த அலைச்சல் எல்லாமே உங்கள் முகத்தில் தான் அழுக்குகளாக மாசுகளாக சேர்ந்துருக்கும். ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் கண்டிப்பாக நைட்டு தூங்கிடாதீங்க. ஸ்கின்ல எந்த வித இன்ஃபெக்ஷனும் வரக்கூடாது அப்படின்னா உங்கள் ஸ்கின்னுக்கு நீர் சத்து சமமாக இருக்கணும். நீர் சத்து சமமாக இருக்க அடிக்கடி ஜூஸ் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம், தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. பப்பாளி முக பராமரிப்புக்கு உதவும் பப்பாளி. பப்பாளியை போல் சரும அழகுக்கு நிகரான ஒரு பழம் இருக்கவே முடியாது. சருமத்தோட நிறத்தையும் ஆரோக்கியமான அழகையும் பப்பாளியை பயன்படுத்தி அதிகரிச்சுக்க முடியும். இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் பப்பாளி நல்ல பலனை தரும். பார்லர் கூட போக வேண்டாங்க, வீட்டிலே பப்பாளி ஃபேஷியல் பண்ணிடலாம். பப்பாளியை 2 பாதியாக கட் பண்ணி அதை அரைச்சி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் முகத்தில் பூசி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு முகம் கழுவிட்டு தூங்குங்க. காலையில் எழுந்த உடனே உங்கள் முகம் பொலிவை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நகை பராமரிப்பு. கை கால்களில் இருக்க நகங்களை ஒட்ட வெட்டி சீராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நகங்களில் அழுக்கும் கரையும் படிஞ்சு உடஞ்சிருந்தா அது தோல் பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். தோல் பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக நம்மளோட ஸ்கின் பாதிக்கப்படும். ஸோ கை கால்களில் இருக்க நகங்களை வெட்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள்.
தலைமுடி பராமரிப்பு. இப்போல்லாம் ஸ்ட்ரெஸ் காரணமாக தான் தலைமுடி அதிகமாக கொட்டுது. தினமும் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மூன்றையும் சம அளவில் எடுத்து உபயோகிச்சுட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்வதும் குறையும், உடலுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். உடை தேர்வு, ட்ரெஸ் செலெக்ஷன். ஸ்டைலாக ட்ரெஸ் போடுறது முக்கியம். ஆனால் அதை விட முக்கியம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி போடுறது தான். ஆண்களுக்கு பெரும்பாலும் dark green, black, grey, white, light blue, brown இந்த மாதிரி நிறங்கள் பொருத்தமாக இருக்கும். உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஷூ, ஸ்லிப்பர்ஸ் நீங்கள் அணியும் போது இன்னுமே உங்கள் அழகை மெருகேற்றி காட்டும். முக்கியமாக நீங்கள் எல்லா விதத்துலையும் அழகாக இருக்கணும்னா நம்ம தளபதி விஜய் சொல்கிற மாதிரி உங்கள் முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகை இருக்கணும். சின்னதாக ஒரு ஸ்மைல் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கணும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அப்படி தானே? ஸோ அழகு என்பது நம்ம அகத்தோட பிரதிபலிப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நல்ல மனதோட நம்ம இருந்தோம்னா நான் உங்களுக்கு சொன்ன எந்த பராமரிப்புமே தேவையில்லைங்க. உங்கள் அகம் அழகாக இருந்தாலே உங்கள் முகமும் அழகாக இருக்கும். சரிதானே பிரதர்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துடுங்க. இதே மாதிரி skin care, hair care, health ரிலேட்டடான வீடியோஸுக்கு நம்ம Happy Beauty Healthy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களுமே ஹாப்பியாக, பியூட்டியாக, ஹெல்த்தியாக இருக்கலாம். அடுத்து ஆண்களுக்கான அழகு பராமரிப்பு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ங்கிற சீரீஸில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye bye friends, thanks for வாட்சிங்.